கோவை மாநகர மக்களுக்கு வணக்கம். திமுகவினுடைய முப்பெரும் விழா கோவையிலே நடைபெற இருக்கிறதாம். அப்படி முப்பெரும் விழாவுக்கு என்னவெல்லாம் அவர்கள் சாதித்து விட்டார்கள் என்று பார்த்தால், இந்த தடவை பார்லிமெண்ட்டில் வெற்றி பெற்றது, அப்புறம் வேறு எதுவெல்லாம் சாதனைகள் சொல்கிறார்கள். அது உண்மையா என்பதை நீங்களும் நானும் அறிந்து வைத்திருக்கிறோம். இருந்தாலும் வெளிப்படையாக பேசிவிடலாம் அல்லவா? அதனால தான் பேசலாம்னு உங்களோட நான் பேசுகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதில் அவர்களைப் போல யாருமே இதுவரை பிறக்கவில்லை. 3 படி அரிசினாங்க, முடிந்தால், இல்லைன்னா 1 படி அரிசினாங்க. அப்படி தான் ஆரம்பித்து வந்தாங்க. இப்போ கோவை மாநகரத்துக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், 2019 தேர்தலிலே நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. நம்ம 40 பேரையும் அள்ளி கொடுத்தோம் அவங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் அவங்க எதுவும் செய்யலை. 24 இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாதத்துக்கு முன்னால் ரைசிங் கோவைன்னு சொல்லி ஒரு 49 பக்கத்தில் ஒரு 39 வாக்குறுதிகள் படித்து பார்த்தா எல்லாருமே மயங்கி விழுந்துருவாங்க. கோவைக்கு இத்தனை தேவை இருக்கிறதா? பார்த்து பார்த்து கண்ணும் கருத்துமாக மைக்ரோ லெவலில் அனலைஸ் பண்ணி செய்திருக்கிறார்களே என்று எல்லோரும் பெருமிதப்பட்டு போவார்கள். ஆனால் வார்த்தை ஜாலத்தை அள்ளி வீசுவதிலே திமுகவுக்கு இணை யாருமே கிடையாது. அதனால் அள்ளி வீசிட்டு போயிட்டாங்க, எதுவுமே நடக்கலை. செம்மொழி பூங்கா, மேற்கு புறவழிச்சாலை இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் துவக்கப்பட்டது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. இதை தவிர இந்த 3 ஆண்டுகளில் ஒரு இன்ச் இங்கேருந்து அவங்க அங்கே தூக்கி வைக்கல. வெள்ளலூரில் வந்து ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுவேனாங்க, கட்டலை. தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுவேனாங்க, கட்டலை. வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றுவார்கள். 2013 ஒருத்தர் கேஸு போட்டு 2018 வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து ஓராண்டு காலத்துக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் அகற்றிடணும், 4 மாதத்தில் வந்து அந்த க்ளீனிங் மெக்கானிசத்தை ரெடி பண்ணிடணும், 65 இடங்களில் இதற்கான க்ளீனிங் ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணி தரணும்னா சொல்லிச்சு. தான் கிடக்கு. 1000 டன் கோயம்புத்தூருடைய கெப்பாசிட்டி டெய்லி போயிட்டு இருக்கு. 500 டன் தான் அதுக்கு அளவு. நிலத்தடி நீர் மாசுபட்டு விட்டது. இதை பற்றி கவலையே இல்லை, ஒன்றுமே நடக்கலை. வெள்ளலூர் குப்பை கிடங்கு தாராளமாக அப்படியே அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்குது.
அதே மாதிரி மெட்ரோ ரயில் திட்டம், அது மத்திய அரசாங்கத்தின் திட்டம். 2019 40 பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் போனார். கம்யூனிஸ்டுகளே பாவம் திமுகவுடைய தயவில் இருக்காங்க, வாயை திறந்தால் அதுக்கப்புறம் பதவி பறி போகிறனால மூடிட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் எதையுமே 40 பேர் இருக்கிற கோரி பெற்றதாக தெரியல. ஏன்னா அவங்க கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்துருந்தா உடனே தமிழ்நாட்டு பத்திரிகையில் நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு போடும். போட்டது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யலைன்னு வேறு சொல்லும். இவங்க அதுவே தெரியாமல் உட்காந்துருந்தாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்போ வெள்ளலூர் புதிய பஸ் ஸ்டாண்டு, புதிதாக ஒரு ஒருங்கிணைந்த திட்டம், அதுக்கப்புறம் வந்து லாலி ரோடு சந்திப்பில் ஒரு மேம்பாலம், மருதமலை ரோடு ஒரு எக்ஸ்டென்ஷன், அவினாசி ரோடு பாலம் நீட்டிப்பு, ஒன்றும் கிடையாது, எல்லாம் அப்படியே கிடக்கு. மாநகராட்சி அலுவலகம் கன்ஜஸ்டட் ஏரியாவில் இருக்குது, அதையாவது மாற்றுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆக கோயம்புத்தூருக்குள்ளே நடந்து போனால் இந்த 3 ஆண்டு காலத்தில் நான் மனதார சொல்லுகிறேன், ஆட்சி யார் மாறினாலுமே இவ்வளோ மோசமாக கிடக்க அதிமுக ஆட்சியில் சாலைகள் ஒருவேளை திமுக வந்தோடனே போட்டுருவாங்கன்னு நாங்கள் வந்து 2021 தேர்தல் முடிஞ்ச உடனே மனதார நினைத்தேன். ஆனால் அப்படியே போட்டது போட்டது கிடக்கு, தோண்டின சாலை இன்னும் அப்படியே கிடக்கு, தோண்டின சாலை குழியை கூட மூடல. மழை பெஞ்சதில் இதில் வந்து உள்ளே போய் விழுந்து காலகையை உடச்சிக்கிட்டவங்க இன்றைக்கி தான் ஜாஸ்தி. குடி தண்ணீர் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதுக்கப்புறம் பல்வேறு திட்டங்களெல்லாம் செயல்படுத்துவோம், நல்லா பண்ணுவோம், போவோம் வருவோம்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணிக்கிறாங்க இப்போ. அந்த அளவுக்கு குடி தண்ணீர் கூட கலங்கலாக வருது, குடிக்க முடியாது. ஃபில்டரில் போட்டாலும் ஃபில்டர் ஆக மாட்டேங்குது, குடி தண்ணீர் கிடைக்கவில்லை. இப்படி பல்வேறு வகையிலே கோவையை வந்து சின்னாபின்னமாக்கிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்து, கையிலேருந்து இன்றைக்கி திமுக செலவு பண்ணிச்சு, கான்ட்ராக்டர் தான் பண்ணுவாங்க. இனிமேல் கொடுக்க போகிற கான்ட்ராக்டர்கிட்ட வாங்குறாங்களா, இதுலேருந்து கொடுத்தவங்கள்ட்ட வாங்குறாங்களா தெரியாது. லட்சக்கணக்கான கொடிகள், நூற்றுக்கணக்கான பேனர்கள், சாலையை தோண்டி சாலைகளெல்லாம் சேதப்படுத்தப்பட்ட விஷயங்கள். ஒரு திரைப்பட நகரம் மாதிரி கோயம்புத்தூரை இந்த நாளைக்கு மாற்றி அதில் வந்து ஒரு 3-4 மணி நேரம், அதுக்கு பேர் மாநாடா, முப்பெரும் விழாவாக நடத்தப் போகிறார்கள். வேண்டுமானால் ஒரு 1.5 மணி நேரம் அவங்களுடைய ஆட்சியின் புகழ் பாடுவார்கள், மீதி 1.5 மணி நேரம் ஸ்டாலின் புகழ் பாடுவார்கள். புதிதாக பொறுப்பேற்கப் போகின்ற குடும்ப குத்து விளக்கு உதயநிதியுடைய புகழையும் பாடுவார்கள்.